घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं वादः स्वस्तिभिः मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मा ग्राहिर्जग्राहयति वैदतेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രവീതാ യൂയം പാദസ്വസ്തിഭിः സദാന. മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹിർജഗ്രാഹയതി വൈ തദേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிம்ம ராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போமே. கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து ஒரு மாதத்திற்குண்டான ராசி பலன் இந்த செப்டம்பர் மாதம் சொல்லக்கூடியது. ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனாக சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஒரு பலன் பார்ப்போம். சரி, இந்த ஆங்கில மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியதே, இதில் இரண்டு தமிழ் மாதங்கள் இருக்கும். ஆவணி, புரட்டாசி இரண்டு தமிழ் மாதங்கள் இருக்கும். நாம் ஆங்கில தேதியை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பொது பலனாக சிம்ம ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். சரி, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்தோம்னா உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியன் ஆட்சி ஆகியிருப்பார். அதாவது மாதத்தினுடைய துவக்கத்தில் ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி ஆகியிருக்கிறார். அதே போல் புரட்டாசி மாதம் இரண்டாம் வீட்டுக்கு வந்துடுவார். இரண்டில் கேது, அதே போல் இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் நீச்ச பலத்தில் இருக்கிறாங்க. இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் சுக்கிரன் பதினெட்டாம் தேதி மூன்றாம் வீட்டில் ஆட்சி ஆகின்றார். ஏழுல சனி பகவான் கும்பத்தில், எட்டில் ராகு, பத்தில் குரு, பதினொன்றில் செவ்வாய். இது இந்த மாதத்தினுடைய கிரகநிலை. சரி, இதில் ஆய்வுக்கு எடுத்துக்கும் பொழுது சிம்மராசி நண்பர்களுக்கு ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சியாகியிருக்கார். ரெண்டு விஷயங்கள் எடுத்துக்கோங்க. ஜென்மத்தில் சூரியன் இருந்தால் என்ன, அப்படி பலன் எடுக்கிறதும் இருக்குது. அந்த வீட்டிற்குண்டான கிரகம் அந்த வீட்டிலேயே ஆட்சியாக இருந்தால் எப்படி பலன் எடுக்கணும்னு இருக்குது. இப்போ பொதுவாக சிம்ம ராசிக்கு சூரியன் ஜென்ம ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறது ரொம்ப விசேஷமான விஷயமும் கூட. எப்பொழுதுமே ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டிற்குரிய கிரகங்கள் அந்தந்த இடத்துல ஆட்சி ஆச்சுன்னா ரொம்ப விசேஷம். ஏன்னா முக்கோணமாக இருக்கக்கூடிய இடம், அதை தான் திரிகோணம் அப்படின்னு சொல்கிறோம். ஆகையினால சிம்மராசி நண்பர்களுக்கு ஒன்றாம் வீட்டில் அவருடைய ஜென்ம ராசியிலேயே சூரியன் ஆட்சி ஆகிறது ரொம்ப விசேஷமான பலன் தான் சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கம். இந்த சூரியன் புரட்டாசி மாதம் பெயர்ச்சியாகி இரண்டாம் வீட்டிற்கு வரார். இரண்டில் சூரியன் வரக்கூடிய காலத்தில் பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யார்கிட்டையாவது நாம் பேசும்போது ரொம்ப நிதானமாக கவனமான வார்த்தைகளை கையாளணும். நம்மளுடைய வார்த்தை அவருக்கு ஏதோ ஒரு இடத்துல மனசு துன்பப்படுற மாதிரி இருந்தால் அவங்க தேவையில்லாமல் நம்மக்கிட்ட பிரச்சனைக்கு வருவாங்க. ரெண்டில் சூரியன் இருந்தால் டக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுவோம். அதே போல் பாவகிரகங்கள் ரெண்டாம் வீட்டில் இருந்துன்னா டக்குன்னு நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் நம்ம நல்லதே சொல்லியிருந்தாலும் அது தேவையில்லாத பிரச்சனைகளாக திரும்பி நம்மக்கிட்ட வந்துடும். ஆகையினால ரொம்ப கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில், பொருளாதாரத்தில் கவனமாக இருக்கணும். சிம்மராசி நண்பர்கள் புரட்டாசி மாதத்தில் அந்த இடத்துல கேது இருக்கிறார். ரெண்டுலேயே சுக்கிரனும் நீச்சமாயிருக்கிறார். பதினெட்டாம் தேதி சுக்கிரன் மூன்றாம் வீட்டுக்கு வந்துடுவார். அப்போது ரெண்டாம் வீடு பலம் இல்லையா? இப்போ பொருளாதாரம்லாம் பிரச்சனையா? ரொம்ப பயந்துக்க வேண்டாம். குருவினுடைய பார்வை ஐந்தாம் பார்வை அந்த கண்ணியில் கண்ணியில் குருவினுடைய பார்வை இருக்குது. பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது, பெரிய பொருளாதார நெருக்கடி எல்லாம் உருவாகிறாது. குரு ஒரு வகையில் அவருடைய பார்வையால் உங்களைய தப்பிக்க வச்சிருவார். கவலைப்படவே வேண்டாம். இருந்தாலும் எதிலெல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் காணொலிகள் எல்லாம் வரும் முன் காப்பது அப்படின்னு சொல்கிறோம். வரத்துக்கு முன்னால் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஜோதிடம் இறைவனாலும் ரிஷிகளாலும் யோகிகளாலும் மனித குலத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய வரம் இந்த ஜோதிடம். ஆகையினால முதல்ல தெரிஞ்சுக்குவோம், இதிலிருந்து என்னென்ன மாற்றத்தை உருவாக்க முடியுங்கிற விழிப்புணர்வோடு இருந்தோம்னா போதும். இப்போது உங்களுக்கு உங்களுடைய இரண்டாம் வீட்டை, குடும்பஸ்தானத்தை, தனஸ்தானத்தை குரு பார்க்கிறார். பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, சுக்கிரன் பெயர்ச்சியாகி மூன்றாம் வீட்டுக்கு வந்துடுறார் இல்லையா? அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் பெயர்ச்சியாகி மூன்றாம் வீட்டுக்கு வந்துடுவார். மூன்றில் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலத்தில் வேலையாட்களால் அனுகூலம். எனக்கு சரியா என்னுடைய வேலைக்கு ஆட்கள் அமையலை, எனக்கு சரியான அனுகூலமாக இல்லை, என்னுடைய வேலையாட்கள்கிட்ட இருந்து எனக்கு ஒரு மாற்றம் உருவாகலை, இப்படியெல்லாம் நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மூன்றாம் வீட்டில் அமரக்கூடிய சுக்கிரன் அந்த இடத்துல ஆட்சி ஆயிடுவார். அதே போல் பத்தாம் வீட்டிற்குரிய சுக்கிரனும் மூன்றாம் வீட்டுக்குரியவனும் சுக்கிரன், இந்த ரெண்டு வீட்டுக்குரிய கிரகமும் சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் ஆட்சி ஆகக்கூடிய காலத்தில் வேலையில் தொழிலில் ஒரு நல்ல அனுகூலம், வேலை ஆட்களால் அனுகூலமான செய்திகளெல்லாம் ஏற்படக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் கோல்சார கிரகநிலைகள் சாதகமான விஷயங்களும் நிறைய இருக்குது. ஐந்து ஒன்பதாம் வீட்டிற்குரிய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் எங்கே இருக்கார்? பதினொன்றில். ஐந்து ஒன்பதாம் வீட்டிற்குரிய செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலத்தில் நல்ல லாபங்களை உருவாக்குவார், நல்ல அதிர்ஷ்டத்தை உருவாக்குவார். வேலையாட்களால் அனுகூலம், அதே போல் நம்முடைய ஆன்மீக பயணத்தால் அனுகூலம், இறை வழிபாட்டால் அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். பதினொன்றில் செவ்வாய் இருக்கிறது இன்னும் விசேஷம். ஐந்து ஒன்பதாம் வீட்டிற்குரிய செவ்வாய் பதினொன்றில் அமர்வது இன்னும் விசேஷம், இன்னும் விசேஷம்.
பன்னெண்டாம் வீட்டில் தானே புதன் இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் பன்னெண்டில் புதன் இருக்கிறார் அப்படின்னாலும் விரயஸ்தானத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி போய் விரயத்தில் இருக்கிறாரே, நிறைய குழப்பமெல்லாம் வேண்டாம். மாதத்தினுடைய நான்காம் தேதியிலிருந்து அவர் பெயர்ச்சியாகி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வந்துறார். நல்ல மாற்றம். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி பன்னெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தோம், எங்களுக்கு இன்னும் முயற்சிகள் பலன் கொடுக்கல, பொருளாதாரத்தில் மாற்றம், இப்படியெல்லாம் குழப்பமாக இருந்திருந்தாலும் இந்த புதன் பெயர்ச்சியாகி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வந்தோடனே ஒரு நல்ல மாற்றத்தை நிச்சயம் உருவாக்குகின்றார் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். இதில் இன்னும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் தானே நிறைய குழப்பமாகவே இருக்கும். இதில் இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது. அதுக்காக தான் இந்த விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து பேசுகிறோம். சனி பகவானுடைய வக்ரம்னு சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு தானே. சனி பகவானுடைய வக்ர நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆறாம் வீட்டிற்குரியவன் ஏழாம் வீட்டிற்குரியவன் சனி பகவான், ஆறு ஏழுக்குரிய சனி பகவான் ஏதாவது கொஞ்சம் கணவன் மனைவி நண்பர்களுள்ளார இணக்கம் இல்லாத சூழ்நிலைகள்லாம் உருவாக்கி இருந்தாலும், கடன் பிரச்சனைகளை நிறையா கொடுத்திருந்தாலும் இந்த மாதத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கார். முதல்ல மனம் தெளிவாகும், இது ரொம்ப அவசியம். மனசு தெளிவாயிடுச்சுனாவே போதுமே. இந்த சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் மனம் முதல்ல தெளிவாகும். கொஞ்சம் தெளிவாயிக்குவோம். கொஞ்சம் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கரெக்டாக சிந்திச்சு கரெக்டாக இப்படி செய்தோம்னா காரியம் அனுகூலமாகுங்கிற ஒரு எண்ணத்தினுடைய வலு கிடைச்சிரும். ஏன்னா சனி வக்ரமாக இருக்கிறார். ஜென்ம ராசியை பார்த்துட்டு இருந்தவர் வக்ரமாகிறது இன்னொரு வகையில் ரொம்ப விசேஷமாயிடுச்சு உங்களுக்கு. நான்காம் வீட்டிலையுமே சனியினுடைய பார்வை, ஒன்பதாம் வீட்டில் சனியினுடைய பார்வை, இப்படியெல்லாம் இருந்தது. வாகனத்தில் அனுகூலம் இல்லை, வாகனங்களால் அடிக்கடி தேவையில்லாத செலவுகள் ஏற்பட்டது. தாயாரினுடைய உடல் ஆரோக்கியம் சரியா இல்லை. ஒரு சின்ன இடத்த வாங்கணும்னு ரொம்ப நாளாக விருப்பங்க, ஆனால் இடமே அமையலை. இப்படியெல்லாம் நினைத்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை உண்மையிலேயே ஒரு அற்புதமான சூழ்நிலை தான். ஒரு நல்ல உயர்வான சூழ்நிலை, வளர்ச்சிக்குண்டான சூழ்நிலை தான் சனி பகவானுடைய வக்ர நிலைன்னு சொல்லக்கூடியது. இருந்தாலும் புதிய கடன் பிரச்சனைகளில் எதுலேயும் சிக்கிற வேண்டாம். வேலை செய்யக்கூடியவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டுட்டு வந்து விடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எட்டில் ராகு பகவான் இருக்கிறார். ஒரு காரியம் எடுத்த உடனே நடக்கல, அலைச்சலாக இருக்குது. இப்படியெல்லாம் நினைக்க வேண்டாம். தெய்வத்தினுடைய அனுகூலத்தோடு நிச்சயம் இந்த மாதம் நற்பலன்களும் நிறையா இருக்குது. ஏன்னா செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறாரே, அதுவே அற்புதம்தான். குருவினுடைய பார்வை ரெண்டாம் வீட்டில் இருக்குது, நான்காம் வீட்டில் இருக்குது, ரொம்ப விசேஷம்தான்.
வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய கடன் பிரச்சனைகளில் மட்டும் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியம் சீர்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை ஆய்வு செய்கின்ற பொழுது நன்மையான பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சுட்டு பலன் எடுக்கக்கூடாது. எல்லா கிரகங்களினுடைய நிலை எந்த இடத்துல இருக்காங்க, எங்கே பார்வை இருக்குது, இது கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஜனனகால ஜாதகம் ரொம்ப வலுவாக இருந்துட்டதுன்னா கோல்சாரத்தினுடைய பாதிப்புகள் இன்னும் குறையும். அப்போ ஒவ்வொருவருக்கும் ஜாதகத்தை ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்கலைன்னா பொதுவான பலன்களை தெரிஞ்சுக்கணும். இதை ஜாதகத்தில் ஆய்வு செய்துக்கணும். சரி, சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் இன்னும் அற்புதமான மாதமாக மாற நானும் அந்த எல்லாம் வல்ல இறை சக்தியை வேண்டிக்கிறேன். சரி, பொதுவாக நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவிலும் சொல்லக்கூடிய விஷயம், ஏன் ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிறோன்னா புதிதாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த பதிவு போய் சேரணுங்கிற ஒரு சிந்தனையோடு தான் இந்த விஷயத்தை சொல்கிறோம். இதில் இன்னும் குறிப்பாக பாருங்கள், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பல வீடியோவில் நாம் பேசினோம். எல்லோரும் ஒவ்வொரு நிமிடங்களாவது எப்படி நமக்காக, நான் என்னுடைய குடும்பத்திற்காகவும் எனக்காகவும் என்னுடைய ஆரோக்கியத்திற்காகவும் என்னுடைய ஆயுளுக்காகவும் தொழிலுக்காகவும் இந்த இறைவனை வழிபாடு செய்கின்றேனோ அதே போல் ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வீட்டிலேயே அவங்கவுங்க நம்பிக்கைக்கு உண்டான அளவுக்கு, ஏதோ எனக்கு இதன் மேலே தான் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அந்த நம்பிக்கைக்கு உண்டான அளவுக்காவது இறை வழிபாடு, இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் வழிபாடு பண்ணுங்கள். அவங்க நம்பிக்கைக்கு தவம் செய்யுங்க, இல்லை இறை வழிபாடு வச்சுக்கோங்க. எதன் மீது நம்பிக்கை இருக்கோ அதன் மீது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இந்த மனித இனத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது என்று ஒரு நல்ல உயர்ந்த எண்ணத்தோடு ஒரு நிமிடம் வேண்டிக்குங்க. நிச்சயம் மாற்றம் ஏற்படட்டும். உங்களோடு நானும் இணைந்து வழிபாடு செய்கின்ற பொழுது ஒரு நிமிடமாவது இந்த உலக நன்மைக்காக நானும் வழிபாடு செய்கிறேன். தொடர்ந்து மாற்றத்திற்குண்டான காலத்தை நாமளாகவே உணர்வோமே. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.